ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான ஜோதிட வீடியோவையும் ஒரு ஆன்மீக தாள்களையும் பார்க்க போகிறோம். யாருக்கு பார்க்க போகிறோன்னா தனுசு ராசிக்கு டிசம்பர் மாதம் நான்காம் தேதி கார்த்திகை பௌர்ணமியானது வந்தது. அந்த பௌர்ணமியில் ஏற்பட்ட கிரகங்களுடைய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி வரக்கூடிய டிசம்பரில் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களில் ஏற்பட்ட மாற்றங்களால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதே போல் இந்த பௌர்ணமியில் வழிபாடு செய்ய மிஸ் பண்ணாலும் கார்த்திகை மாதம் முழுவதுமே நல்ல நாட்கள் தான். அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடை நீங்கள் கார்த்திகை முடிவதற்குள் செய்யணும். அப்படி செய்தாலும் முருகருடைய அருள், சிவபெருமானுடைய அருளாக கிடைக்கும். ஸோ அந்த அருளாக கிடைக்க என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கான டீட்டெயில்டு வந்து ஆன்மீக பரிகாரம் வந்து கடைசியாக ஷேர் பண்ணுறேன். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அஷ்டமத்தில் குரு உச்சம் பெற்று சஞ்சரித்திருந்திருக்காரு. இதுவே அவ்வளவா நல்லதல்ல. இனி வரக்கூடிய நாட்கள் அலைச்சல் அதிகரிக்கும், ஆதாயம் குறையும், வளர்ச்சியில தளர்ச்சி ஏற்படும், கொடுக்கல் வாங்கல்ல புதியவர்களை நம்பி ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். மெயினாக பயணங்களை திடீர் திடீர் என மாற்றி அமைக்கவும் வாய்ப்பு இருக்கு. தொழிலில் குறுக்கீடுகளும் தொல்லைகளும் உண்டாகும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கும். நீண்ட நாட்களாக கட்டுப்பட்டிருந்த நோய் மீண்டும் தலை தூக்கும். இந்த மாதிரி நிறைய சவாலான விஷயங்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமாக செயல்படணும் என்பது குறிப்பிடப்படுது. இதுல வந்து பௌர்ணமி எப்ப குரு பகவான் உங்க ராசிக்கு அஷ்டமத்துல உச்சம் பெற்று சஞ்சரித்திருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன ஆயிட்டாருன்னா வக்ரம் அடைஞ்சிட்டாரு. இந்த வக்ர டைம்ல உங்களுக்கு நன்மை தரக்கூடிய டைமாக அமைந்திருக்கு. ராசிநாதனாகவும் நான்காவது இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் குரு. ஸோ கேந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறும் பொழுது மிகுந்த நன்மை உண்டாகும். இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றி கிடைக்கும். கடன் சும பாதிக்கு மேல் குறையும். பிள்ளைகளுடைய கல்யாண கனவுகள் நனவாகும். குரு வக்ரத்தால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதை தொடர்ந்து பௌர்ணமி முடிந்ததுக்கு பின்னாடி விருச்சக ராசிக்கு சுக்கிரன் வந்துட்டாரு. உங்க ராசிக்கு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். ஆறுக்கு அதிபதி பன்னெண்டுக்கு வருவது யோகம்தான். இழந்த வாய்ப்புகளை மீண்டும் பெறுவீங்க.
கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வாய்ப்புகள் உருவாகும். சுக்கிரமங்கல யோகத்தால் சுபகாரிய பேச்சுக்கள் முடிவுக்கு வரும். உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு ஏற்படும். ஊர் மாற்றங்கள் கேட்டு விண்ணப்பித்திருந்தால் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைத்து அதுவும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்புறம் இந்த கிரகத்தை தொடர்ந்து பௌர்ணமி முடிந்ததுக்கு பின்னாடி உங்கள் ராசிக்கு செவ்வாயும் வர இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியானவர் உங்கள் ராசிக்கு வரும்பொழுது எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இல்லம் தேடி நல்ல தோள்கள் வந்து சேரும். வாகன மாற்றம் செய்ய முன்வருவீங்க. வீடு கட்டலாமா அல்லது கட்டிய வீடாக விலைக்கு வாங்கலாமா என்று சிந்திப்பீங்க. தேவைக்கேற்ப பணம் வந்து கொண்டே இருக்கும். மன நிம்மதிக்காக ஆன்மீக பயணங்கள் மேற்கொண்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா ஃபைனலாக விருச்சிக ராசிக்கு புதனும் வரப்போகிறாரு. உங்கள் ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பன்னெண்டில் வரும்போது இந்த நேரத்தில் பயணங்கள் அதிகரிக்கும். பரபரப்பாக காணப்படுவீங்க. கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். கடல் தாண்டி வரக்கூடிய செய்தி மகிழ்ச்சி தரும். உத்தியோக மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய உள்நாட்டில் இருந்து அழைப்புகள் வரலாம். வெளிமாநிலங்கள்ல இருந்தும் அழைப்புகள் வரலாம். மாமன் மைத்துனர் வழியில மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். சேமிப்பு கறந்தாலும் பொருளாதாரத்தை ஈடு கட்டுவீங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு பொதுவாக சொல்லணும்னா இந்த பௌர்ணமியுடைய தாக்கம் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு முயற்சிகளை தடை ஏற்படுத்தும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு குறுக்கீடு வந்து கொண்டே இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு வரவும் செலவும் சமமாகும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை தேவைப்படும். பெண்களுக்கு குடும்ப சும கூடும். கொடுக்கல் வாங்கல்ல கூடுதல் கவனமாக இருக்கணும். இதுதான் பொதுவாக உங்களுக்கு இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இதற்கேற்ப துலாம் ராசிக்காரங்க நடந்து பயன்பெறுங்க. சாரி, துலாம் ராசியில் தனுசு ராசிக்காரங்க இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதே போல் இந்த பௌர்ணமி ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. ஆன்மீக ரீதியாக மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக குறிப்பிடப்படுது. இந்த பௌர்ணமியுடைய மகத்துவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுற இந்த பௌர்ணமியுடைய மகத்துவத்தை வந்து தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகையில் வரக்கூடிய பௌர்ணமி வந்து சாதாரணது கிடையாது. இந்த பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய நாட்களில் மறக்காமல் இதையெல்லாம் செய்வதன் மூலமாக சிறப்பான பலன்களை பெற முடியும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதி வருவது வழக்கமானது தான் என்றாலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி மற்ற அனைத்து பௌர்ணமி திதிகளை காட்டிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது.
அதிலும் இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகையில் ஏன் சிறப்புனா முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் சந்திர பகவானுக்குரிய ரோகிணி நட்சத்திரத்துலேயும் வரும். எனவே இந்த சிறப்பு வாய்ந்த தினத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்தி அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதம் முழுவதுமே சக்தி இருக்கும். இந்த கார்த்திகையில் நீங்கள் பௌர்ணமியில் மிஸ் பண்ணதை நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கார்த்திகை முடிவதற்குள் செய்தீங்கன்னா பௌர்ணமியில் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை கிருத்திகை இதெல்லாம் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரங்கிறது சந்திர பகவானுக்குரியது. புராணங்கள் படி சந்திர பகவான் என்பவர் செல்வ மகளான லட்சுமி தேவியின் சகோதரனாவார். பெண் தன்மை மிகுந்த சந்திரன் சக்தி ஆகிய அம்பாளின் அம்சத்தை பிரதிபலிக்க காரணமாக இந்த கார்த்திகையில் அம்பாள் வழிபாடு செய்வது கூட ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் இந்த கார்த்திகையில் என்றைக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகாலையிலே எந்திரிக்காமல் இருக்கக்கூடாது. கார்த்திகை முடிவதுக்குள்ள அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு ஒரு நாள் தேநீர் காப்பி உட்பட எதையும் அருந்தாமல் உண்ணா நோன்பு இருப்பது சிறப்பு. வீட்டில் இருக்கக்கூடிய பூஜரையை அன்னைக்கு நன்கு கழுவி சுத்தம் செய்து கொள்ளுங்க. பின்பு உங்கள் பூஜரையில் அரிசி மாவு கோலம் போடுங்க. முருகனுக்குரிய சிறிய அளவிலான வேல் உங்கள் பூஜரையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு மரப்பீடத்தில் ஒரு செம்பு பாத்திரத்தில் அரிசியை நிரப்பி அந்த வேலுக்கு சந்தன மஞ்சள் குங்குமம் பொட்டு இட்டு அந்த வேலை அரிசியில் வந்து சொருகி வைங்க. பின்பு அந்த வேலுக்கு வாசமிக்க மலர்களை சாத்த வேண்டும். பிறகு ஒரு செம்பு அல்லது வெள்ளி விளக்குல தீபமேற்றி வைத்து அதனோடு ஆறு மண் அகல் விளக்குகளை தீபமேற்றி வைத்து பால் பழம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு பூஜையிலேயே உங்கள் ராசிக்காரங்க சாஷ்டாகமாக அமர்ந்து முருகனுக்குரிய கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்ற பாடல்களை துதித்து வழிபாடு செய்ய வேண்டும். ஆக்சுவலி இந்த கார்த்திகையில் கந்த புராணம், கார்த்திகை புராணம் போன்றவற்றை பிற சொல்ல கேட்பதால் கேட்பவர்களுக்கே வாழ்வில் ஏழ்மை நிலை விலகி செல்வம் சேரும். அதனால் இந்த கார்த்திகையை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் இந்த கார்த்திகையில் ஏதாவது ஒரு முருகப்பெருமானுடைய ஆலயங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஆலயத்திற்கு சென்று முருகனுக்கு பால், பன்னீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும். அதனால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அறிவு அழகு மிகுந்த குழந்தை பேரு கிடைக்கும். அப்புறம் கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் மாலை வேளையில் வானில் பூர்ண சந்திரன் தெரிந்த பிறகு அந்த பூர்ண சந்திரனுக்கு ஒரு தாம்பழத்தட்டில் தூபக்கால் வைத்து அதில் கட்டி கற்பூரம் ஏற்றி சந்திரனுக்கு ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்யணும். பௌர்ணமி முடிஞ்சாலும் இனி பௌர்ணமியாக நினைத்து வானத்தை பார்த்து சந்திரனை பார்த்து இதை செய்தீங்க. இதை செய்யும்போது அம்பிகையின் உருவம் இருப்பதாக நினைத்து உங்கள் பூஜை அறையில் வந்து அமர்ந்து லலிதா சகசாம பாராயணம் செய்யணும். இந்த முறையில் லலிதா சகசாம பாராயணம் செய்யக்கூடிய உங்கள் வாழ்வில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். வாக்கு வன்மையானது பெருகும். நேரடி மறைமுக எதிரிகள் ஒளிவாங்க.
சமூகத்தில் பெரிய நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நட்பு கிடைத்து அதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்கப்பெறும். வாழ்வில் தொடர் தோல்விகளை சந்தித்த உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நான் சொன்ன முறையில் கார்த்திகை முடிவதற்குள்ள கார்த்திகை பௌர்ணமி வந்துட்டு போனாலும் அதை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்வதால் முருகப்பெருமான் அம்பிகை ஆகிய இருவரின் முழுமையான அருளையும் பெற முடியும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்க இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.